Hey guys, welcome to my channel. வழமையாக சொல்கிறதான், வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இப்போ ஒருக்கா லைக் பட்டனை தட்டிட்டு வீடியோவை பார்க்க தொடங்குங்க. உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு வேணும். காசோ பணமோ இல்லை, ஜஸ்ட் ஒரு லைக் மட்டும்தான். லைக் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் KDH high roof limited தான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். வேன் எத்தனாம் ஆண்டு மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2010ஆம் ஆண்டு மாடல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ வரையும் இந்த வேன் கரெக்டாக எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிருக்குன்னு பார்த்தா 2,12,000 கிலோமீட்டர்ஸ் இப்போ வரையும் கரெக்டாக இந்த வேன் ஓடி இருக்குது. வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. எந்த விதமான ஸ்க்ராட்சுகள் டேமேஜ்களும் இல்லாமல் நல்ல பெர்ஃபெக்டான நிலையில் விற்பனைக்காக இருக்குது. இந்த வேனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டுவல் ஏசி உங்களுக்கு பெர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். பவர் ஷட்டர் மற்றும் பவர் மிரர் வசதிகள் இருக்குது. ரிவர்ஸ் கேமரா வசதி இதில் இருக்குது. ஒரிஜினல் 2 கீ அவைலபிளாக இருக்குது. வேனோட வந்த ஒரிஜினல் பெயிண்டோடையே இந்த வேன் விற்பனைக்காக இருக்குது. இப்படியான ஹைரூஃப் வாகனத்தை அதிகமான யார் யூஸ் பண்ணால் பார்த்தீங்கன்னு சொன்னால் டூர்ஸ் மற்றும் ட்ராவல்ஸ் ஒர்க் செய்கிறவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ள பேசஞ்சர்ஸ் பார்த்தா நடந்து தெரியக்கூடிய வசதி இருக்குது. அந்த சொல்லு அந்த கீழே குனிஞ்சு நடக்க தேவையில்லை, நல்ல நிமிர்ந்து நடக்கக்கூடிய வசதி இருக்குது. ஏன்னு சொன்னால் அவ்வளோ உயரமானதான் இந்த ஹை ரூஃப். அதுக்காகத்தான் இந்த டூர்ஸ் மற்றும் ட்ராவல் செய்கிறவங்க இந்த வேனை அதிகமாக பயன்படுத்துவாங்க. தொடக்கம் சொன்ன போல் 15 சீட் வசதி உள்ளே இருக்குது. ஏர் பேக்ஸ் ABS இருக்குது. அதோட டிவி வசதி இதில் இருக்குது. டிவிடி வசதி இருக்குது. பிராண்ட் நியூ டன்லப் 4 டயர்கள் இதுக்கு போட்டுக்கிறாங்க. நீங்கள் ஃபோட்டோலேயே பார்க்கும்போது தெரியும் பிராண்ட் நியூ டயர்கள். இதில் இன்ஜின் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2KD engine தான் இதில் இருக்குது. ரன்னிங் கண்டிஷன் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது, 100% சொல்லியிருக்கிறாங்க. அதுபோல் உங்களுக்கு பாடி வளமெல்லாம் பார்த்தா உங்களுக்கு நான் சொல்லவே தேவையில்லை. ஃபோட்டோவில் பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ குவாலிட்டியாக எவ்வளோ க்ளீனாக நிற்கன்னு சொல்லி. இன்டீரியர் வளம் நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்துனீங்கன்னானே உள்ள எந்த விதமான டேமேஜுகளும் ஸ்க்ராட்சுகளும் இல்லாமல் நல்ல நிலையில் இந்த வேன் விற்பனைக்காக இருக்குது. உங்களுக்கு A to Z service record எல்லாமே அவங்கள்ட்ட கிளியராக இருக்குது. அதோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இப்போ வரையும் கிளியராக இருக்குது. ப்ரைஸ் சொன்னால் பிறகு உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆளுக்கு நான் அவங்களோட கண்டாக்ட் நம்பர் தரேன். நேரடியாக கால் பண்ணி இந்த வேனை விற்பனை செய்யிருக்கவங்க நீங்கள் கதைக்கலாம். ஓகே, இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த வேனுக்கு, இந்த ஹைரூஃப் வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோ சொல்லித்தான் பார்க்க போகிறோம். இவங்க சொன்ன ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,56,50,000, 1,56,50,000 இதுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் என்று இல்லை, this is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாகவே இப்படி ஒரு வேன் தேடி கொண்டிருக்கிறீங்க. அவங்க சொன்ன ப்ரைஸை விட சில லட்சங்கள் குறைச்சி தான் தருவாங்க. நீங்கள் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்பர் தரேன், நேரடியாக கால் பண்ணியே கதைச்சு ப்ரைஸை குறைச்சி நீங்கள் எடுக்கிற பற்றி அவங்களுடைய கதைங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கட்டாயம் முன்னுக்கு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு காட்டி இப்போவே லைக் பண்ணுங்கள்.